Marutham நண்பர்களுக்கு வணக்கம். வாங்க நம்ம இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தை பார்க்கலாம். குளிர் காலம்னாங்க, ஒன்றும் குளிரும் இல்லை ஒன்றும் இல்லை. காலைல ஒரு 5 மணிக்கு போகிறதுவா இருக்குதுங்க, அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இது பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயில் அடிக்குதுங்க. இங்கே பாருங்களேன், அந்த இது ஃபுல்லாக இது தான், இது பேர் என்னது, அந்த தேங்காய் நார் தான். இது பாருங்களேன் எப்படி கலரே மாறி போயிருக்கு பாருங்களேன். இது ஈரமாகவே இல்லை. தக்காளி செடியோட நார் மட்டும் ஈரமாகவே இல்லை. இது வந்து மிளகா செடி, மிளகா செடியில் இருக்கிறது வந்து ஈரமாக இருக்குது, அந்த நார் ஈரமாக இருக்குது. ஆனால் அந்த தக்காளி செடியில் இருக்கிறது மட்டும் நார் ஈரமாக இருக்க மாட்டேங்குது. இது பாருங்கள் எப்படி வாடி போச்சு பாருங்கள் செடி. ஏன் இந்த மாதிரி வாடி போச்சுன்னே தெரில, அப்படியே சுத்தமாக வாடி போயிடுச்சு. நான் டெய்லி வந்து பார்த்து பார்த்து நான் விட்டுட்டேன். நடுவில் ஒரு வாரம் மழை போடுச்சுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். வந்து பார்த்தா சுத்தமாக வாடி போயிடுச்சு. அப்படியே இலையெல்லாம் கொட்டுற. இப்போ இதோட மோசமாக இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களா, இதோட மோசமாக இருக்குது. இது பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி இருந்ததுனால இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் பச்சையாக இருக்குது. இதோட மோசமான நிலைமையில இருந்துச்சு. அப்போ சரி எதுக்கும் தண்ணி ஊற்றி பார்ப்போம், வந்தால் நமக்கு லக்கு அப்படின்னு பார்த்தேன். நல்ல நேரம் வந்துடுச்சு. நம்ம இங்கே தான் வாழை செடி வச்சுருக்கோம், அது நல்லா வளர்ந்துட்டுருக்கு. அப்போ இது நல்லா வளர்ந்துச்சுன்னா நம்ம அடுத்த இதுக்கு எல்லாத்துலேயும் வாழையை வச்சுட்டு சைடில் வந்து ஏதாவது தக்காளி இந்த மாதிரி இந்த குட்டி செடி வச்சிட்டோம்னா இது பண்ணிட வேண்டியது தான். தண்ணி ஊற்றின்னு இருக்கேன். அதாவது அந்த தக்காளி செடிக்கு அவ்வளோ தண்ணி பிடிக்குது, அப்படியே சுத்தமாக காஞ்சி போயிடுது. அவ்வளோ சூடு வருதா என்னன்னே தெரியல. பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் ரெண்டு வெண்டைக்காய் 3 வெண்டைக்காய் வச்சு நம்ம என்ன பண்ணுறது, நாம வெண்டைக்காய் சாப்பிடவும் மாட்டோம். அதனால் இது பறித்து கொண்டு போய் தான் கொடுத்துடணும் கீழே. அவங்க எடுத்துன்னு போயிட்டோம், அவங்க கொண்டு போய் சாப்பிட்டோம். ஒரு 4-5 ஒரு கிலோ 2 கிலோ கிட்ட வந்துச்சுன்னா நம்ம கடையில் வச்சு கூட விற்றுடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வாழை, அதான் சொன்னேன்ல, இது பக்க கன்று வேறு வந்துக்குது. பக்க கன்று இது அழகாக தோண்டி கொடுத்தாங்கன்னா நம்ம எதாவது வைக்கலாம், இல்லைன்னா நம்ம போய் வாங்கிட்டு தான் வரணும். கன்று ஏதாவது இது வாங்கிட்டு வந்தோம்னா அது வேணால் வாங்கிட்டு வந்து அது மாதிரி வச்சு விட்டோம்னா அது மண் கிடக்கும். இதெல்லாம் பாருங்கள் மிளகா தான். இது ஃபுல்லாக மிளகா செடி. நிறையா காய் இருக்குது. நிறையா காய் வச்சுக்கலாம். சின்ன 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 காயை, அதாவது சத்து பத்தலையா என்னன்னு தெரியல, இதெல்லாம் சின்ன சின்ன காயாகவே இருக்குது. சரி இருக்கட்டும், இந்த இதில் இருக்கட்டும், அடுத்ததுக்கு வேணால் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்குது. வெண்டைக்காய் தான் செம்மையாக வருது. கத்திரிக்காய் கிடச்சதுன்னா கத்திரிக்காய் போடலாம். பாருங்க இது அடிபட்டுட்டு இருக்குது.
இந்த அடிபட்டுட்டு இது ஆகிட்டு இருக்குது. இதை கட் பண்ணிட்டு நாம் இந்த இது மட்டும் யூஸ், இந்த பகுதி மட்டும் யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான்.